வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. இறையடி சேர்ந்த நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் இறுதிக்கிரியை நிகழ்வுகள் இன்று நல்லை ஆதீனத்தில் நடைபெறவுள்ளது. கொழும்பில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையிலேயே குரு முதல்வர் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்றைய தினம் இறையடி சேர்ந்தார். குரு முதல்வரின் புகழுடல் கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு வரப்படும் நிலையில் இன்று மாலை 4 மணி அளவில் சுவாமிகளின் இறுதி கிரியைகள் நடைபெறவுள்ளன. இந்த வருடம் மார்ச் மாதத்தில் ஏற்றுமதி வருமானம் அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இலங்கை மத்திய வங்கி இதனை தெரிவித்துள்ளது. மார்ச் மாதத்தில் ஏற்றுமதி வருமானம் 1242 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. இது கடந்த வருடம் மார்ச் மாதத்துடன் ஒப்பிடும்போது 8.1% அதிகரிப்பாகும். இந்த வருடம் மார்ச் மாதத்தில் இறக்குமதி செலவு 1637 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்பட்டது. இது கடந்த வருடத்தை விட 8.6% அதிகரிப்பாகும். தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் சரத் தில்ஷனின் குடும்பத்தினர் நீதிக்காக உணர்ச்சி பூர்வமான கோரிக்கை விடுத்துள்ளனர். தமது மகன் கடுமையான பகடி வதைக்கு ஆளானதாகவும் அதுவே அவரது மரணத்திற்கு வழிவகுத்ததாகவும் குடும்பத்தினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஏப்ரல் 26ஆம் தேதி தனது மகாபல உதவித்தொகை தொடர்பான பிரச்சினையை தீர்க்க பல்கலைக்கழகத்திற்கு சென்றபோது தனது மகன் அவமானப்படுத்தப்பட்டதாகவும் உடல் ரீதியாக தாக்கப்பட்டதாகவும் சரத்தின் தாய் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அவர்கள் தனது மகனை துன்புறுத்தினர், அடித்தார்கள், தள்ளினார்கள். மகன் வீட்டிற்கு திரும்பி வந்த போது என்னை பார்க்க கூட இல்லை. பின்னர் அவர்கள் மகனின் ஆடைகளை களை செய்ததை கண்டுபிடித்தோம். எனினும் தனது மகன் யாரையும் காட்டிக் கொடுக்கவில்லை. ஆனால் எந்த காரணமும் இல்லாமல் தனக்கு மன அழுத்தம் இருப்பதாக அவர் எழுதியிருந்தார் என்று தாய் கண்ணீருடன் கூறியுள்ளார். என் மகனுக்கு நடந்தது வேறு எந்த பிள்ளைக்கும் நடக்கக்கூடாது என்று நான் கோரிக்கை விடுக்கின்றேன். தயவு செய்து அவருக்கு நீதி வழங்குங்கள் என்று தாயார் மேலும் தெரிவித்துள்ளார்.
வவுணதீவு பாலைக்காடு வயல் பிரதேசத்தில் வேளாண்மைக்கு நீர்ப்பாய்ச்ச சென்ற விவசாயி ஒருவர் யானை தாக்குதலில் உயிரிழந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக வவுணதீவு போலீசார் தெரிவித்துள்ளனர். நாவற்காடு பிரதேசத்தைச் சேர்ந்த 70 வயதுடைய வைரமுத்து மகாலிங்கம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த விவசாயி வழமை போல வேளாண்மைக்கு நீர் பாய்ச்சுவதற்காக சம்பவ தினம் இரவு சென்றவர் காலை வரையில் வீடு திரும்பி வராத நிலையில் உறவினர்கள் அவரை தேடி சென்ற போது அவர் யானை தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். பின்னர் இது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பொறியியல் பீடத்தில் 2ஆம் ஆண்டு மாணவனான 23 வயதுடைய சரித் தில்ஷானின் திடீர் மரணம் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் சம்மேளனம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த சம்பவத்தால் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் சம்மேளனம் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த கொலை சம்பவம் பகடி வதையுடன் தொடர்புடையது என்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன என பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் செயலாளர் மூத்த விரிவுரையாளர் சாருதத்த இளங்கசிங்க தெரிவித்துள்ளார். குருநகல் ரஸ்நாயக்கபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் உள்நாட்டு துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் ரஸ்நாயக்கபுர போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஸ்நாயக்கபுர போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ரஸ்நாயக்கபுர பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ரஸ்நாயக்கபுர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். புத்தம் புதிய மின்சாரத்தில் இயங்கும் உந்துருளிகளை இறக்குமதி செய்வதற்கு இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு நாயகத்திடமிருந்து அனுமதி பெறப்பட வேண்டும் என்ற கட்டுப்பாட்டை நீக்கி வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கொலை செய்வதற்கான திட்டம் ஒன்று தீட்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக தேசபந்து தென்னக்கோனுக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் குழு உறுப்பினருமான காஞ்சிபானை எம்ரான் இதற்கான திட்டத்தை தீட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. தேசபந்து தென்னக்கோன் காவல்துறை மா அதிபராக கடமையாற்றிய போது போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கான விசேட வேலை திட்டத்தை முன்னெடுத்திருந்தார். அதனை அடிப்படையாக கொண்டே இந்த கொலை சதித்திட்டம் தீட்டப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 56 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களுடன் பெண் வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து நேற்றைய தினம் விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் ரத்தினபுரி மத்தேகுட பிரதேசத்தைச் சேர்ந்த 63 வயதுடைய பெண் வர்த்தகர் ஆவார். சந்தேக நபரான பெண் வர்த்தகர் துபாயில் இருந்து நேற்று காலை 7:30 மணி அளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். பின்னர் சந்தேக நபரான பெண் வர்த்தகர் விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்ற போது விமான நிலைய போலீசாரால் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரான பெண் வர்த்தகர் கொண்டு வந்த பயண பொதிகளில் இருந்து தங்க நகைகள், 6 மடிக்கணினிகள் மற்றும் 11 கையடக்க தொலைபேசிகள் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட பெண் வர்த்தகர் மேலதிக விசாரணைகளுக்காக விமான நிலைய சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். திருகோணமலை மாவட்ட தம்பலகாமம் கிண்ணியா பிரதேச செயலக பகுதிகளில் உள்ள வயல் நிலங்கள் கடந்த புதன்கிழமை பெய்த கனமழையால் நீரில் மூழ்கியுள்ளன. தம்பலகாமம் கோயிலடி பகுதியை அண்டிய வயல் நிலங்களும் கிண்ணியா சூரங்கல் பகுதியை அண்டிய பல ஏக்கர் வயல் நிலங்களும் நீரில் மூழ்கியுள்ளன. தற்போது நிலத்தை பதப்படுத்தி நெற்செய்கைக்காக விதைத்து ஓரிரு நாட்களின் பின்பே கனமழை காரணமாக நீரினால் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. இதனால் மீண்டும் விதைக்க வேண்டியுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் கந்தளாய் குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதாலும் நெற்செய்கை நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். தெதுருஓயாவில் நேற்றைய தினம் பிற்பகல் நீராடச் சென்ற 5 பேரும் நீரில் இழுத்து சென்றிருந்த நிலையில் அவர்களில் இருவர் காணாமல் போயுள்ளனர். குறித்த சம்பவமானது பிற்பகல் 3:30 மணி அளவில் இடம்பெற்றதோடு அவர்களில் 3 பேரும் மீட்கப்பட்டுள்ளனர். காணாமல் போன இருவர் கண்டி பகுதியில் உள்ள ஒரு பல்பொருள் அங்காடியில் பணிபுரியும் 20 மற்றும் 22 வயதுடைய 2 இளைஞர்களாவார். 3 இளம் பெண்கள் மீட்கப்பட்டனர். மேலும் அவர்களும் இந்த நிறுவனத்தில் பணிபுரிவதாக கூறப்படுகிறது. காணாமல் போனவர்களை தேடுவதற்காக உள்ளூர் வாசிகள் படகுகளை பயன்படுத்தி ஒரு நடவடிக்கையை தொடங்கிய போதிலும் பிற்பகல் வரை அவர்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. 18வது IPL cricket போட்டியில் அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் இன்றிரவு 7:30 மணிக்கு அரங்கேறும் 51வது லீக் போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. 9 போட்டிகளில் விளையாடிய குஜராத் அணி 6 வெற்றி 3 தோல்வி என 12 புள்ளிகளுடன் பட்டியலில் 4வது இடத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதேபோல இவ்விரு அணிகளும் 5 முறை நேருக்கு நேர் மோதி இருக்கின்றன. இதில் 4 குஜராத்தும் 1 ஹைதராபாத்தும் வெற்றி கண்டுள்ளன.
குற்றச் செயல்களின் வரம்படிகள் சட்டமூலத்தில் சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன புதன்கிழமை தனது கையொப்பத்தையிட்டு சான்றுரைப்படுத்தியுள்ளார். குற்றச் செயல்களின் வரம்படிகள் சட்டமூலத்தின் இரண்டாவது மதிப்பீட்டு விவாதம் ஏப்ரல் 8ஆம் தேதி இடம்பெற்றதுடன் இரண்டாவது மதிப்பீட்டை தொடர்ந்து குழுநிலையில் ஆராயப்பட்டுள்ளது. இதன் பின்னர் மூன்றாவது மதிப்பீட்டின் போது குறித்த சட்டமூலம் வாக்கெடுப்பின்றி திருத்தங்களின்றி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலம் முதலாவது மதிப்பீட்டுக்காக மார்ச் மாதம் 1ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த சட்டமூலம் 2025ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க குற்றச் செயல்களின் வரம்படிகள் சட்டமாக அமலுக்கு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தேசிய நல்லிணக்கம் இல்லாமல் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றம் அடைய முடியாது. தமிழ் மக்கள் பாரம்பரியமான அரசியல் தரப்பினரை முழுமையாக புறக்கணித்து எம்மை தெரிவு செய்துள்ளார்கள். தமிழ் மக்களை நாங்கள் புறக்கணிக்கப் போவதில்லை. அவர்களின் அரசியல், மொழி மற்றும் பாரம்பரிய காணி உரிமை, சுதந்திரமாக வாழும் உரிமை மற்றும் அடிப்படை உரிமைகளையும் நாங்கள் உறுதிப்படுத்துவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சட்டமா அதிபர் திணைக்களம், குற்ற புலனாய்வு திணைக்களம் மற்றும் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணைகள் ஆணைக்குழு ஒரு தரப்பினருக்கு மாத்திரமல்ல, அனைவருக்கும் பொதுவானது என்பதை உறுதிப்படுத்தியுள்ளேன். குற்றம் இழைத்தால் தண்டனை கிடைக்கும் என்பதை அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். சட்டத்தின் முன் அனைவரும் அச்சமடைய வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் நாட்டிடம் எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது பொருளாதார தடை விதிப்பேன் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதை தடுக்க புதிய ஒப்பந்தத்தை கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். மேலும் அணு ஆயுத உற்பத்திக்கு தடை விதிக்கும் ஒப்பந்தத்திற்கு உடன்பட மறுத்தால் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பகிரங்க எச்சரிக்கை விடுத்திருந்தார். தற்போது ஈரானுடன் வர்த்தக உறவு வைத்திருக்கும் நாடுகளுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது குறித்து அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈரான் எண்ணெய் அல்லது பெட்ரோல் ரசாயன பொருட்களின் அனைத்து கொள்முதல்களும் இப்போதே நிறுத்தப்பட வேண்டும். ஈரானில் இருந்து எந்த அளவு எண்ணெய் அல்லது ரசாயனங்களை வாங்கினாலும் அந்த நாடு அல்லது நபர் உடனடியாக இரண்டாம் நிலை தடைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள். அவர்கள் அமெரிக்காவுடன் எந்த வகையிலும் வணிகம் செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு பொருளாதார தடை விதிக்கப்படும். இந்த விடயத்தில் உங்கள் கவனத்திற்கு நன்றி. இவ்வாறு ட்ரம்ப் கூறியுள்ளார். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.